Hello friends, so இந்த வீடியோவில் வந்து நம்ம maadi thottam செடியெலாம் வைக்கிறோம். ஸோ இதுக்கான ஸ்டாண்டு வந்து நம்ம எந்த மாதிரிலாம் செட் பண்ணலான்ற மாதிரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முன்னாடியே வந்து நம்ம வீடியோவில் வந்து கவர் பிளாக் ஸ்டாண்டுன்னு ஒன்று போட்டிருப்போம். ஸோ சின்ன சின்ன கல் அப்புறம் வந்து இந்த வுட்டு யூஸ் பண்ணி ஒரு சும்மா ஒரு கொஞ்சம் ஹைட்டில் வந்து செடியை எப்படி மெயின்டைன் பண்ணலாம், அதனால் வந்து என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அதெல்லாம் பார்த்தோம். நார்மலாகவே வந்து செடி வைக்கிறோம்னாலே கீழே வந்து தண்ணி ஊறாமல் இருக்கணும், அதுதான் மெயின் மேட்ரு. நான் அது வந்து ஒரு 2 இயர்ஸாகவே வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் வந்து நம்பர் ஆஃப் பேக்ஸோட கவுண்ட் வந்து நான் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. ஒரு 100 பேக் 150 பேக்ஸ்லாம் வச்சுருக்கும் போது என்ன தான் வந்து கவர் பிளாக் ஸ்டாண்ட் யூஸ் பண்ணாலும் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சீக்கிரமாக காஞ்சிருது, நான் அந்த இஷ்யூ இல்லை. ஆனால் வந்து மண் வந்து கீழே படிய ஆரம்பிச்சதுன்னா அது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா தொடப்பமாக வந்து உள்ளே போட முடியாது. ஸோ அதை என்ன பண்ணணும்னா பேக்கை வந்து நம்ம லிஃப்ட் பண்ணிவிட்டு அந்த பிளாக்ஸ் அப்புறம் வுட் எல்லாமே அந்த எடுத்துகிட்டு எல்லாமே ஒரு வாட்டி நல்லா தொடப்பம் நல்லா பெருக்கிட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மந்த்லி ஒன்ஸ் இந்த வேலை பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ இந்த வாட்டி பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து கொஞ்சம் ரெனோவேஷன் வேலைலாம் போயிட்டு இருக்கிறதுனால எல்லாம் தொட்டியும் வந்து கீழே இறக்கிட்டோம். ஸோ அகைன் வந்து புதுசாக செட் பண்ணும்போது சரி கொஞ்சம் ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் மாற்றி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு செக் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இந்த பிவிசி ஸ்டாண்டு அப்புறம் இந்த ஏபிஎஸ் கோட்டர் பைப் வச்சுலாம் மாதிரிலாம் கொஞ்சம் ஸ்டாண்ட்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தேன், நமக்கு எது சூட் ஆகும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஏபிஎஸ் கோட்டர் வந்து ரொம்ப காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. ஒரு 5 பேக்ஸ் வைக்கணும்னா கூட வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 3000 அந்த ரேஞ்சு கிட்டே வந்தது. அதே ஒன்று பெரிய பேக்கெலாம் வைக்கணும், ஒரு ட்ரீ மாதிரிலாம் செட் பண்ணணும்னா அதுக்கு இன்னும் காஸ்ட் வந்து அதிகமாச்சு. அதே வந்து அதே மாதிரி ஸ்டாண்ட் வந்து சரி நம்ம ஆள் வச்சு வந்து ஒரு நார்மல் ஸ்டீல் ஒரு இரும்பு பைப்பில் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு எம்எஸ்எஸில் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு ராடோட லென்த்தே வந்து 850, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேனுவல் சார்ஜஸ் உண்டு. இது இல்லாமல் அதில் என்ன ஒரு ட்ராபேக்னால் வந்து கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம அந்த ராடுக்கு வந்து பெயிண்ட் அடிச்சுட்டே இருக்கணும். ஏபிஎஸ்ல வந்து உங்களுக்கு வந்து மேலே வந்து பிளாஸ்டிக் கோட் இருக்கும். ஸோ அதனால் அது அவ்வளோ சீக்கிரம் துரு பிடிக்காது. ஆனால் இந்த இரும்பு பைப் வந்து கண்டிப்பாக துரு பிடிக்கும், செடி வந்து மேலேயே ஈரத்தோடு இருக்கிறதுனால. ஸோ கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம செடியை அட்லீஸ்ட் எடுத்து வச்சுட்டு பெயிண்ட் அடித்தா இன்னொன்று லைஃப் வந்து நல்லாயிருக்கும். ஸோ எடுத்து வைக்கிறது வந்து ஏன்னா என்னோடய செட்டப் பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே கொஞ்சம் பெரிய பேக்ஸை தான் வச்சுருக்கேன், சின்ன பேக்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால் எடுத்து வைக்கிறதும் வந்து எனக்கு பாசிபிலிட்டி கிடையாது. ஸோ அதனால தான் வந்து நான் வந்து பிவிசிக்கே வந்து மூவ் ஆகினேன். ஸோ பிவிசியில் வந்து ஃபுல்லாக வந்து நான் ப்ளம்பிங் மெட்டீரியலுக்கு நம்ம நார்மலாக பைப் விற்கிறாங்களே, ஸோ அந்த பைப்பு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட மெட்டீரியல் காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. ஏன்னா இப்போது இந்த பிவிசியோட ஒரு லென்த் எடுத்திங்கன்னா அது வந்து 450 தான் வரும். ஸோ காஸ்ட் வைஸ் கம்பேர் பண்ணும்போது டபுள் the rate வந்து கம்மியாக இருந்தது. ஸோ அதனால் நான் வந்து இந்த பிவிசி சூஸ் பண்ணேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய பேக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மொத்தம் ஒரு 4 லெக் வந்து வச்சுருக்கோம். ஏன்னா இதோட பேக்கோட வெயிட் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 60 kg கிட்ட வருது. ஸோ அந்த 60 kg support பண்ணுற மாதிரி ஒரு 4 லெக் வந்து வச்சுருக்கோம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பேக்ஸ்லாம் வச்சுருக்கோம். சின்ன பேக்ஸ்க்கு வந்து நம்ம 2 கால் தான் வச்சுருக்கோம். ஏன்னா இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 20 to 30 kgs தான் இருக்கும். ஸோ இந்த சின்ன ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 12x12 இல்லை ஒரு 15x15 இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்ஸ்லாம் வந்து இதை வந்து சப்போர்ட் பண்ணிக்கும். அதே மாதிரி இதில் வந்து நம்ம சின்ன சின்ன செடிகள், அதே மாதிரி காய்கறி செடிகள், இப்போ ஒரு கத்திரிக்காய் வளர்க்குறோம், அதெல்லாம் இந்த மாதிரி பேக்ஸ் வந்து ஈஸியாக செட் ஆகும். இதே ஒரு கொடி வகை போட போகிறோம், இல்லை ஒரு மரம் வைக்க போகிறோம், சின்னதாக ஒரு சின்ன ட்ரீ மாதிரி வைக்கணும்னா கூட வந்து நமக்கு கொஞ்சம் பெரிய ஸ்டாண்டு தேவைப்படும். ஸோ அதுக்கு இந்த ஸ்டாண்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஃபுல்லாக அரளி, செம்பருத்தி, அதுக்கப்புறம் மல்லி, இந்த மாதிரி கொஞ்சம் லாங் லிவிங் பிளான்ட்ஸ் தான் வந்து இதில் வந்து செட் பண்ணியிருக்கோம்.
இனிஷியலாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மிஸ்டேக் பண்ண என்னென்னா, இந்த பிவிசி ஸ்டாண்டில் வந்து நான் ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து எவ்வளோ ஹைட் வச்சிருந்தேன்னா 1 ஃபீட் வரைக்கும் வச்சிருந்தேன். ஸோ அந்த 1 ஃபீட் ஹைட் வைக்கும்போது எனக்கு வந்து ஸ்டாண்ட் வந்து அந்தளவுக்கு ரொம்ப ஸ்டேபிளாக இல்லை. அதே மாதிரி இந்த பெரிய தொட்டிக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து 2 லெக்கு தான் அந்த சப்போர்ட் கொடுத்துருந்தேன். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த ஷேக்கிங்க்கு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ மறுபடியும் வந்து எல்லா ஹைட்லாம் குறைச்சி ஒரு ஹாஃப் ஃபீட் வரைக்கும் குறைச்சி அப்புறம் வந்து அடிஷ்னலாக ஒரு ஒரு தொட்டிக்கும் 2 லெக்கு வந்து சப்போர்ட் கொடுக்குற மாதிரி அடிஷ்னலாக கொஞ்சம் ஒர்க் அரௌண்ட்லாம் நிறைய பண்ணேன். அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்டாண்ட் வந்து செட் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கையால் வச்சு தள்ளலாம் கூட வந்து இந்த ஸ்டாண்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஆடாது, நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது இப்போது. ஸோ ஓவராலாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேக்ஸ் வரைக்கும் நான் வந்து இந்த பைப் ஸ்டாண்ட் வச்சு போட்டிருக்கேன். ஸோ இந்த ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒரு 9000 கிட்ட ஆச்சு. இந்த 9000 வெறும் மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் தான். இந்த ஸ்டாண்டை ஃபுல்லாகவே வந்து நானும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து தான் பண்ணோம். ஸோ அதனால் வந்து லேபர் காஸ்ட் பெருசாக எங்களுக்கு வந்து போடலை. அதே மாதிரி இதோட லைஃப் டைம் எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் வந்து இந்த பைப் ஸ்டாண்ட் வந்து ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன். அது எப்போனா ஒரு 2 இயர்ஸ் பிஃபோர் அந்த 24x24 back வரும் இல்லையா, அதாவது நம்ம பெரிய பெரிய மரம் வளர்க்கணும்னா அந்த மாதிரி பேக்கை தான் வந்து வைப்போம். ஸோ வந்து அந்த மாதிரி ஒரு 2 பேக்குக்கு மட்டும் நான் இனிஷியலாக வந்து ஒரு ஸ்டாண்டு செஞ்சு ஒரு டெமோ பார்த்தேன். அது பார்த்திங்கன்னா ஒரு 2 இயர்ஸாகவே நல்லா தான் வந்தது. அதில் வந்து எந்த ஒரு இஷ்யூவும் வரல, பைப் வந்து உடையலை, இல்லைன்னா எனக்கு வளையலை, நல்லா மொட்டை வெயில தான் இருந்தது. ஸோ அது நல்லாவே இருந்ததுனால தான் நான் அதுக்கப்புறம் சரி எல்லா ஸ்டாண்டுக்குமே வந்து எல்லா பாட்டுக்குமே வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டு செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணோம். ஸோ லைஃப் டைம் பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து அக்யூரேட்டாக சொல்ல முடியலனாலும் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 4 இயர்ஸ் வரைக்கும் இது நல்லா தான் தாங்கும் போல். ஏன்னா ஆல்ரெடி 2 இயர்ஸ் யூஸ் பண்ண ஸ்டாண்டு தான் இப்போ நான் அகைன் ரீயூஸ் பண்ணியிருக்கேன், அதுவே நல்லா தான் இருக்குது. ஸோ அதனால் ஷோராக வந்து ஒரு 4 இயர்ஸ் வரைக்கும் நல்லாவே இது வந்து உழைக்கும். நம்ம இன்னும் நல்லா மெயின்டைன் பண்ணோம்னா, நம்ம ரொம்ப ஹார்டாக யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னா இன்னும் நல்லா லைஃப் டைம் வந்து இது கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ போக போக பார்ப்போம் இது எந்த அளவுக்கு உழைக்குதுன்ட்டு. ஸோ இனிஷியலாக என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த மாதிரி பேக் சூஸ் பண்ணுறீங்கன்னு டிசைட் பண்ணிக்கோங்க. If in case வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் உங்களோட பேக்கோட சைஸ் வந்து 15x15 தான் இருக்க போகுது. நீங்கள் ஜஸ்ட் ஒரு சின்ன சின்ன பூச்செடி வைக்க போகிறீங்க, இல்லை சின்ன சின்ன காய்கறி செடி தான் வளர்க்க போகிறீங்கன்னா அப்போது நீங்கள் பெஸ்ட்டு வந்து நீங்கள் பிளாஸ்டிக் பாட் கூட வாங்கிக்கலாம். ஏன்னா plastic pot and grow bag ரெண்டுமே வந்து நியர்பை சேமாக தான் உழைக்குது. ஒரு 3 இயர்ஸ் வரைக்கும் க்ரோ பேக்கும் 3 இயர்ஸ் வரைக்கும் தான் வருது, பிளாஸ்டிக் பாட்டும் ஒரு 3 இயர்ஸ் வரைக்கும் தான் வருது. ஸோ பிளாஸ்டிக் பாட் வாங்கினீங்கன்னா நீங்கள் அந்த கவர் பிளாக் மட்டும் வச்சாலே போதும், அந்த உட்டன் ஸ்டிக்கு கூட வாங்கணும்னு அவசியம் இல்லை. டேரெக்டாக ஒரு 3 கவர் பிளாக் மட்டும் வச்சு அதுக்கு மேலே நீங்கள் டேரெக்டாக பாட் வந்து எடுத்து வச்சுக்கலாம். சின்ன பாட்டுன்றதுனால நீங்கள் 2 வீக்ஸ் ஒன்ஸ் கூட நீங்கள் எடுத்து வச்சு ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிக்க முடியும். ஸோ ஒரு 10 பேக்ஸ் நம்ம வச்சு மெயின்டைன் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு காஸ்ட் போட்டு செய்யணுன்றது அவசியம் இல்லை. மினிமல் காஸ்ட்டே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். If in case உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும், நான் வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டாண்டுக்கு மூவ் ஆகிறது நல்லா தான் இருக்கும். ஸோ இதோட அப்ராக்சிமேட் ப்ரைஸஸ் வந்து நான் வந்து இந்த டேபிளில் வந்து நான் போடுறேன். அதே மாதிரி இந்த பைப் ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறதுக்கு நான் எவ்வளோ மெட்டீரியல்ஸ் வந்து என்னென்ன வாங்கியிருக்கேன்ற லிஸ்ட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். அது எவ்வளோ ஆச்சு அந்த ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த டேபிளில் உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி இதில் பைப் ஸ்டாண்டோட ஒரு டிஸ்அட்வான்டேஜாக நான் சொல்லணும்னு நினச்சேன்னா இதோட லேபர் தான். ஏன்னா இது செய்யறது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நான் உங்களுக்கே தெரியும், இந்த ஒரு பாட் எடுத்திங்கன்னா கூட இதுலேயே நிறைய கட்டிங் இருக்குது. எத்தனை டீ இருக்குது பாருங்கள், ஒரு 4 டீ இருக்குது, அப்புறம் ஒரு எல்போ இருக்குது. ஸோ இந்த ஜாயிண்ட்டுக்கு எல்லாமே நம்ம வந்து மேனுவலாக தான் கட் பண்ணணும். ஸோ அப்போ பார்த்துக்கோங்க இதில் எவ்வளோ வேலை இருக்குன்ட்டு. இந்த ஸ்டாண்டு செய்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 3 டேஸ் கிட்ட ஆச்சு. 3 டேஸ் கம்ப்ளீட்டாக உட்காந்து முடிச்சதுனால தான் இந்த ஸ்டாண்ட் வந்து ஒரு செய்ய முடிந்தது. எல்லாமே வீக்கெண்டில் பண்ணது தான். அதனால் வந்து இதில் மேனுவல் எஃபர்ட் வந்து அதிகமாக இருக்கும். If in case நீங்கள் வந்து முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு பரவாயில்ல, உங்களால் பண்ணிக்க முடியும். இல்லை நீங்கள் வந்து இப்போ புதுசாக ட்ரை பண்ணி பார்க்க போகிறீங்கன்னா இனிஷியலாக வந்து ஏதாவது ஒரு 2 பேகு இல்லை ஒரு 3 பேகுக்கு வந்து சின்ன ட்ரையல் மாதிரி நீங்களே ஒரு டிசைன் போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதோட மெஷர்மெண்ட்ஸ் எதுவுமே வந்து ரொம்ப அக்யூரேட்டாலாம் இருக்காது. நான் வந்து ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி தான் நான் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ வந்து இதோட மேக்கிங் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதோட ஹைட் வந்து மேக்ஸிமம் ஒரு 1 ஃபீட் வரைக்கும், சாரி மேக்ஸிமம் வந்து ஒரு ஹாஃப் ஃபீட் வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதாவது அரை அடி ஹைட்டு 6 இன்ச்சு இல்லை ஒரு 7 இன்ச்சு வரைக்கும் போய்க்கலாம். ஆனால் 1 ஃபீட்லாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஷேக் ஆகும். நம்ம என்ன தான் சப்போர்ட் கொடுத்தாலும் காஸ்ட் இன்னும் அதிகமாகும் தவிர நமக்கு அந்த ஸ்டெபிலிட்டி வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ பைப் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இது வந்து நார்மல் பிவிசி தான், யூபிவிசி கிடையாது. ஸோ நார்மல் பிவிசின்றதுனால இந்த 6 இன்ச் இல்லை 7 இன்ச் ஹைட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே ஹைட் ஏற்றினீங்கனாலும் உங்களுக்கு வந்து பைப் வந்து பெண்ட் ஆகிறதுக்கும் இல்லை வந்து அது ஸ்லிப்பாகி உடையிறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஸோ நல்ல வெயிட்டான பேக்ஸுக்கு கண்டிப்பாக 6 இன்ச்சு மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஸ்டாண்டை பற்றி நான் இதுதான் சொல்ல நினச்சேன். ஸோ கவர் பிளாக் ஸ்டாண்ட் போகிறீங்களோ இல்லை பிவிசி ஸ்டாண்டு ரெடி பண்ணுறீங்களோ, ஸோ உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குன்னு பாருங்கள். இஃப் உங்களால் மேக் பண்ண முடியும்னா நீங்கள் பிவிசி ஸ்டாண்டும் ட்ரை பண்ணலாம். உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் ஏபிஎஸ் கோட்டர் பைப்பும் யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் மொட்டை மாடி வந்து சேவ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ பிவிசி பைப்போட காஸ்ட்டு, அதோட லைஃப் டைம், அதோட மேக்கிங் எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஏபிஎஸ் பைப்பு இல்லை வேறு ஏதாவது நீங்கள் ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதோட காஸ்ட் அண்ட் அதோட லைஃப் டைம் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thank you.